நம்ம வீட்டுல செய்யப்படும் பூஜைகளின் போதும், திருமண நிகழ்ச்சிகள் நடத்தும் போதும், யாகங்கள் செய்யும் போதும் கூட நாம நிச்சயமா ஒரு கலசம் வச்சு அந்த கலசத்துக்கு பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வேலைகளை துவங்குவோம். இது எதுக்காகன்னா இந்த கலச சொம்பு எப்படி நிறைஞ்சு இருக்கோ அதே மாதிரி நம்ம வீட்டுல செல்வ வளங்களும் நிறைஞ்சு இருக்கணுங்கிறதுக்காக தான். அதே கலசத்தை எப்பவுமே நிரந்தரமா நம்ம வீட்டுல எப்படி அமைக்கணுங்கிறத நான் ஏற்கனவே நம்ம பதிவுல காட்டியிருக்கேன். இந்த கலசத்தை ரெண்டு முறையில நாம அமைக்கலாம். ஒண்ணு, நாம இந்த கலசத்துல தண்ணீர் ஊற்றி அதுல சேர்க்கக்கூடிய பொருள் எல்லாம் சேர்த்து நாம அமைக்கலாம். இன்னொன்னு, நாம அரிசி சேர்த்தும் நாம இதை அமைக்கலாம். அதுக்கு நாம இந்த மனை மேல இருக்கக்கூடிய கலச சொம்புல முக்கால் பாகத்துக்கு அரிசியை சேர்த்துக்கணும். கூடவே இதுல கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் சேர்த்து 2 ஏலக்காய் 2 கிராம்பையும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் இது மேல பித்தளையிலான இந்த 5 மாவளைய வச்சு இந்த குடுமியோட இருக்கிற இந்த பித்தளை தேங்காயை வச்சு கலசம் அமைச்சுக்கலாம். முக்காலி, கலச சொம்பு, மாவிலை, தேங்காய் இதெல்லாமே செட்டாவே வந்துரும். இப்போ இந்த கலச செட் வந்து நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ் வெப்சைட்ல அவைலபிள் இருக்கு. வாங்கணும்னு நினைக்கிறவங்க வெப்சைட்ல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணியும் வாங்கிக்கலாம்.